சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் பிரார்த்தனை நடைபெறும். ரெண்டு இடத்துலையும் நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம். சீரடி பயணம் நல்லபடியாக முடிஞ்சு நேற்று வந்துட்டு நாங்கள் ரொம்ப சந்தோஷம். பல அற்புதங்களை அப்பா செஞ்சு எங்களுடைய பயணத்தை நிறைவாக சந்தோஷமாக கொண்டு வந்தார். அதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, உண்மையிலே என்னுடைய பிறந்த நாள் அதுவுமா நம்ம சீரடியில் என்னை தங்க வச்சு தான். ஏன்னா நான் டிக்கெட் புக் பண்ணும் போதெல்லாம் நான் மறந்துட்டேன். ஏன்னா பொதுவாகவே பிறந்த நாள் நம்ம ஞாபகமே வச்சுக்கிறது இல்லை. நம்ம அவ்வளோ பெரிய செலிப்ரிட்டிலாம் இல்லை, அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை. எனவே நம்ம அதை ஞாபகம் இல்லை. ஆனால் மே 11 அப்பா துவாரகமாயில நைட்டில் உட்கார வச்சு அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்தாரு. உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அதேமாரி நிறைய பேர் சாயனா எங்களுக்கு அந்த கட்டை வாங்கி போட்டு வாங்க சாயனா, துணியில் நாம் கட்டை போடுறது அவ்வளோ பெரிய நல்லது, கட்டை வாங்கி போட்டு வாங்க சாயனா. நாங்கள் கண்டிப்பாக சாயராம். அது எப்படி நம்ம கர்ம வினைகளை தீர்க்குமா? கண்டிப்பாக தீர்க்கும். பாபா என்ன பண்ணுவார், நம்மக்கிட்ட இருக்கிற பாவங்களை, நாம் செஞ்சிருக்கிற பாவங்களை பிச்சையாக வாங்குவார். பிச்சையாக வாங்கி அந்த பிச்சை வாங்கின காசில் கட்டை வாங்கி தான் எரிப்பார். நீங்கள் சச்சரிதம் படிச்சீங்கன்னா தெரியும், அவர் அதிகமாக செலவு பண்ணுறது பிச்சையில் கட்டை வாங்கிறதுக்கு தான் செலவு பண்ணுவார். அந்த கட்டை வாங்கி எரித்து அதை தான் நமக்கு திருப்பி உதியாக திருப்பி தருவார். திருநூறாக நம்ம கையில் திருப்பி தருவார். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது துணியில் கட்டை வாங்கி போடுறது. இந்த முறை நாங்கள் கட்டை நிறைய வாங்கி போட்டோம். கிட்டத்தட்ட 250 கிலோவுக்கு மேலே வாங்கினோம். முதல்ல ஒரு 200 கிலோ, அதுக்கப்புறம் ஒரு 50 கிலோ நான் போய் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா நான் அங்கே போனவனை கூட சில பேர் சாயனா எனக்கு கட்டை வாங்கி போடுங்க சாயனான்னு சொல்லி அங்கே நான் சீரடியில் இருக்கும்போது சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பணம் அனுப்புனாங்க. ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி தேங்காய், மட்டை தேங்காய் வாங்கி போட சொன்னாங்க. மட்டை தேங்காய், நெய், இது எல்லாமே வாங்கி போட்டோம். அதாவது கட்டை இருக்குங்க வச்சுங்களேன், பெரிய கட்டை, எவ்வளோ நாள் அடிக்கலாம் கட்டையை ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு நம்ம கர்ம வினை எப்படி தீரும்னு பாருங்களேன். நாம் செஞ்சிருக்கிற பாவங்களா அந்த கட்டைகளாக அடிக்க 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 எங்களை எவ்வளோ கட்டை நாம் அடிக்க வைக்கலாம். ஒரு பில்டிங் ஹைட்டு கூட நம்ம கட்டையை அடுக்கி வச்சிடலாம். அடுக்கி வச்சுட்டு அந்த பாவங்கள் எப்படி போகும்னா, ஒரு சின்ன ஒரு கற்பூரத்தை பொருத்தி அந்த கட்டை கீழே வச்சு கொளுத்தி விட்டா போதும். அந்த நெருப்பு எரிய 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 அது அவ்வளோ பெரிய எவ்வளோ ஹைட்டு வச்சிருந்த கட்டையும் அப்படியே குறைஞ்சி சாம்பலாயிடும். இப்படிதான் நம்மளுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கொண்டே வந்து கடைசியில் கர்ம வினைகளே இல்லாமல் போகும். உண்மையிலே அப்பாவுக்கு அந்த துணியில கட்டை வாங்கி போட்டு நம்ம கர்ம வினைகளை எரிச்சிட்டு வந்திருக்கிறோம். நம்மளுடைய பாவங்களை குறைச்சிட்டு வந்திருக்கிறோம். இனி எந்த ஜென்மத்திலும் பாவங்கள் செய்யக்கூடாது சாயப்பா சொல்லி நம்ம அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். கண்டிப்பா அப்பா நம்ம அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவான்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
அதே மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். எங்கள் கூட வந்தவங்க ஒவ்வொரு முறையும் ஞாயிற்றுக்கிழமை கூட்டமாக இருக்கும்னு பார்த்தா நாங்கள் முதல் தரிசனம் வந்து நாங்கள் சிறப்பு தரிசனம் தான் போனோம். பொதுவாக நான் கூட்டின்னு போக மாட்டேன். ஆனால் ஏன்னா குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா சிறப்பு தரிசனம் தான் போனோம். 200 ரூபா கொடுத்துட்டு. அடுத்த முறை நான் கண்டிப்பாக கூட்டின்னு போக மாட்டேன், சாதா தரிசனம் போனோம்னா உண்மையிலே சாய்ராம், சிறப்பு தரிசனத்தை விட சாதா தரிசனத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. போய் நின்று நாங்கள் சென்டராக வந்துட்டோம். கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் அங்கேயே இருந்தோம். உண்மையிலே பெரிய விஷயம். உண்மையிலே அவ்வளோ பெரிய சந்தோஷம். எங்கள் கூட வந்தவங்க எங்களை வெளியே போங்கன்னு கூட சொல்லலை. 20 நிமிஷத்துக்கு மேலே அங்கேயே உட்காந்து நாங்கள் எல்லாருமே அவரை முழுமையாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நைட்டு ஆரத்திக்கு எங்கள் கூட வந்தவங்க போய் கலந்து கொண்டாங்க. நான் கண்டிப்பாக போகல. ஏன்னா எனக்கு சில வேலைகள், நம்ம கோயிலுக்கான வேலைகள் இருந்ததுன்னா நைட்டு நான் போகல. அவங்கக்கிட்ட சில ஐடியாக்கள் சொன்னேன், நீங்கள் இந்த நேரத்தில் போனால் நைட்டு ஆரத்தி பார்க்கலான்னு. அதே போல் அவருக்கு நைட்டு ஆரத்தி போய் அவங்க பார்த்தாங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். எங்கள் கூட வந்தவங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. நம்மளுடைய கர்ம வினைகளை அங்கே அடுக்கி வைக்கப்பட்ட நம்ம கர்ம வினைகளை பாபா நெருப்பு என்ற துண்டால் எல்லாத்தையும் எரித்து நம்மளை சுத்தப்படுத்தி தான் அனுப்பியிருக்கிறாரு. உங்களுடைய கர்ம வினைகளையும் நான் எரித்து அனுப்பி வச்சுட்டாரு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வியாழக்கிழமை சிறப்பான அன்னதானத்தோட மாலை 6 மணிக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் லைவ் வரும், இல்லை ஆன்மீக சாய் சேனலில் லைவ் வரும், ரெண்டுத்துல வரும். அதில் பாருங்கள். அந்த லைவ்ல நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். அபிஷேகம், ஆரத்தி, அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அங்கே நம்ம கர்ம நம்ம கட்டை வாங்கி கொடுத்த வீடியோவும் அதை சமஸ்தான ஆட்கள் எடுத்துக்கொண்டு போகிற வீடியோவும் பாருங்கள். கர்ம வினைகள் தீர அப்பா நமக்கு உதவி செய்ததுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம்.